தமிழ்த்தேசிய போராளி தாத்தா கலியபெருமாள் சமூகநீதி பெருங்காவலர் தாத்தா ஆனைமுத்து புகழ்போற்றும் நூற்றாண்டு பெருவிழா பொதுக்கூட்டம். புகழுரை செந்தமிழன் சீமான். நாள் ஆடவை ஆனி மைனஸ் இருபது ஜூலை நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி. காட்டுமன்னார்கோயில் ஐயா இளையபெருமாள் சிலை அருகில். நாம் தமிழர் கட்சி சார்பாக செந்தமிழ் சீமான் அவர்கள் தலைமையில் நடைபெற உள்ளது. இந்நிகழ்வில் தாய் தமிழ் உறவுகள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு தமிழ்த்தேசிய போராளி தாத்தா கலியபெருமாள் சமூகநீதி பெருங்காவலர் தாத்தா ஆனைமுத்து புகழை போற்றுமாறு அரசியல் புரட்சி வலையொளி சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்நிகழ்விற்கு நிதி பங்களிக்க நினைக்கும் உறவுகள் வங்கி கணக்கு பெயர் நாம் தமிழர் கட்சி, வங்கி பெயர் ஆக்சிஸ் வங்கி, ஆக்சிஸ் பேங்க். கரண்ட் அக்கவுண்ட் தொள்ளாயிரத்து பதினாறு லட்சத்து இரண்டாயிரத்து நான்கு கோடியே எண்பத்தாறு லட்சத்து இருபத்து மூவாயிரத்து எண்ணூற்று நான்கு. ஐஎஃப்எஸ்சி கோட் யூடிஐபி பூஜ்ஜியம் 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 இரண்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது. எம்ஐசிஆர் கோட் அறுபது கோடியே இரண்டு லட்சத்து பதினோர் ஆயிரத்து எழுபத்தாறு. ஸ்விஃப்ட் கோட் சிஹெச்ஏஎஸ்யூஎஸ் முப்பத்து மூன்று. யூபிஐ ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஐந்து இரண்டு ஒன்பது இரண்டு ஐந்து பூஜ்ஜியம். முஞ்சாய்கோடு எங்கள் தேசம் அட் ஜிமெயில் டாட் காம். கிளை எண் நாநூற்று நாற்பத்திரண்டு, பூந்தமல்லி நெடுஞ்சாலை, மதுரவாயல், சென்னை ஆறு லட்சத்து தொன்னூற்றைந்து. மேற்கண்டபடி நேரிலோ அல்லது நாம் தமிழர் கட்சி அதிகாரபூர்வ வங்கிக் கணக்கிலோ அல்லது யுபிஐ மூலமோ பணம் செலுத்தி உதவுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரமேற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான்.